கண்ணெதிரே தோன்றினாள்.
தேவையில்லாம என்கிட்ட வச்சுக்காத, அப்புறம் நடக்கக்கூடாததெல்லாம் நடக்கும்.
விஷயத்துக்கு வந்துட்டான்.
நடக்க கூடாதது நடந்துரும்னா எனக்கு புரியல. என்ன பண்ணுவ? ஒருவேளை என் கழுத்து நெரிச்சு கொன்னுடுவியா? உன்னால அது முடியுமா? அந்த யமனுக்கே தண்ணி காட்டி உயிர் பொழைச்சு வந்திருக்கேன். எனக்கு நீ ஒரு சாதாரணமான ஆளு. உன்னாலலாம் என்ன ஒண்ணும் பண்ண முடியாது ரத்னம். அதனால நீ என்கிட்ட உருட்டலு மிரட்டலு இதெல்லாம் வச்சுக்காத. அதெல்லாம் என்கிட்ட செல்லுபடி ஆகாது.
உனக்கு என்ன வேணும்? பணமா நகையா? சொல்லி ஏற்பாடு பண்றேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம் ரத்னம். உனக்கும் எனக்கும் தெரிஞ்ச ரகசியம் உனக்கு ஞாபகம் இருக்கா? இல்ல நான் அதை ஞாபகப்படுத்தவா?
ஏய், வாய மூடு. ரகசியம்லாம் உனக்கும் தெரியுங்கிறது எனக்கு தெரியும். அதை எதுக்காக இப்ப பேசிக்கிட்டு?
அத்தை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே எனக்கு துட்டு தரேன்னு பிக்ஸ் பண்ணிருக்கிறாங்க. அத்தை என்னான்னு நீ சொல்லிட்டீனா நான் அத்தை இந்த அம்மா கையில சொல்லிக்கின்னு துட்டை வாங்கின்னு போய்கினே இருப்பேன்.
நீ என்ன யோசிக்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியும்.
ம்
உனக்கு தெரிஞ்ச ரகசியத்தை யாருக்கிட்ட சொன்னா அதிகமா பணம் கிடைக்கும்னு யோசிக்கிற அதானே?
ம்
ரகசியம் ரகசியம்னு சொல்றானே தவிர அது என்ன ரகசியம்னு சொல்லி தொலைய மாட்டேங்கிறானே.
நீ மட்டும் அப்படி பண்ணலனா நான் ஏன் இப்படிலாம் யோசிக்க போறேன்? அப்படி பண்ண உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? அது தப்பு தானே?
சந்தோஷமான வாழ்க்கை வாழணும்னா எப்படி பண்ணாலும் தப்பு கிடையாது. இதோ என்ன பிளாக்மெயில் பண்றிய, இது மட்டும் என்ன?
நீ கேக்குறதும் நியாயம்தான். சரி, அதை விடு. அந்த சம்பவம் நடந்து எத்தனை வருஷம் இருக்கும்?
ஆ, என்ன செக் பண்றியா? என்னை விட உனக்கு தானே நல்லா தெரியும், ஏன்னா நீயும் கூடவே இருந்தியே. சரி சரி, அதெல்லாம் பத்தி ஒன்றும் பேச வேணாம், நான் கிளம்புறேன். யாருக்கிட்டையும் எதையும் உளறி வைக்காத. உனக்கு ஏதாவது உதவி வேணும்னா என்கிட்ட கேளு.
அடச்சி, கடைசி வரைக்கும் என்ன சம்பவம்னு சொல்லாமலே பூட்டானே. பேசாம இவனாண்ட டீல் பேசி துட்டை வாங்கின்னு எஸ்கேப் ஆயிட வேண்டியதுதான். ம், பாப்போம்.
ஏ விமலா, என்ன விஷயம்னு கேட்டு வாங்க சொன்னா இப்படி கோட்டை விட்டுட்டு நிக்கிற?
ஆட, நீ தானமா பாத்துக்கின்னு இருந்த. அவன் லெஃப்ட்ல போனா ரைட்ல போறான், ரைட்ல போனா ஸ்ட்ரைட்டா போறான், எனக்கே போக்கு காட்டின்னு போறான். சொல்றதெல்லாம் ஈஸிமா. இவனாண்ட உண்மையை வாங்குறதுக்குள்ள தாவு தீந்துரும் போல இருக்கு.
சரி சரி, கோவப்படாத, வேற ஏதாச்சும் வழி இருக்கான்னு பாக்கலாம்.
என்ன வழியோ என்னவோ, இவனாண்ட பேசி எனக்கு நெஞ்சு வலி வந்ததுதான் மிச்சம்.
சரி சரி, உள்ள போய் வேலையை பார்ப்போம்.
என்ன பண்ணாலும் ஏதோ ரகசியம் இருக்கு இருக்குன்னு சொல்றான். ஆனா என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறான். கண்டுபிடிக்கிறேன்.
அனிதாவோட வாழ்க்கைக்கு இடைஞ்சலா இருக்கிற இந்த பீடை பிடிச்சவளை இன்னைக்கு இங்க இருந்து நிரந்தரமா பிரிச்சு கூட்டிட்டு போயிடணும்.
அனிதா, அந்த வீணா போனவளை பெத்த வீணா போனவன் வந்து நிக்கிறான் பார்.
அத்தை, எனக்கு இப்ப இருக்கிற ஆத்திரத்துக்கு அவனை அப்படியே எட்டி மிதிக்கணும் போல இருக்கு.
உனக்காவது எட்டி மிதிக்கணும் போல இருக்க, எனக்கு இவன் குரவலைய கடிச்சு துப்பணும் போல இருக்க. நாசக்கார குடும்பத்தோட தலைவனே இவன் தான்.
என்ன ரத்னம், ஏதோ சொல்ல வந்த மாதிரி தெரியுது, ஏன் தயங்குற?
அம்மா, உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு வேலையை விட்டு போறேன்னு சொல்லதாமா வந்த. அம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா. அம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா.
ஏ ரத்னம், என்ன இது? எந்திரி.
நான் பாவி ஆயிட்டம்மா, நான் பாவி ஆயிட்டம்மா.
என்ன அத்தை?
கொஞ்சம் வெயிட் பண்ணு, அவனே எல்லாத்தையும் சொல்லுவான்.
ரத்னம், நீ முதல்ல எந்திரிப்பா. என்ன ரத்னம், வேலையை விட்டு போறேன்னு வேற சொல்ற, என்னாச்சு?
அம்மா, உங்ககிட்ட வேலை பார்க்குற தகுதியை நான் இழந்துட்டேம்மா. இத்தனை வருஷமா உங்ககிட்ட ரொம்ப விசுவாசமா வேலை பார்க்கறேம்மா. அதை புரிஞ்சுக்கிட்டு உங்க வீட்டுல ஒருத்தனா என்ன நீங்க பாத்துக்கிட்டீங்க. ஆனா என் பையன் பண்ண காரியத்தினால உங்க முகத்துல முழிக்க முடியாம கூனி குறுகி போய் நிக்கிறம்மா. இத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கிற பூமி ஐயா கிட்ட நெருங்கி பேச முடியாம, மத்தவங்க கிட்டயும் நல்லபடியா பேச முடியாம என் பையன் பண்ண காரியத்தினால புழுவா துடிச்சுக்கிட்டு இருக்கம்மா. என் பையன் பண்ண காரியம் என் மனசுல ரணமா இருந்துகிட்டு இருக்கு.
இதெல்லாம் பத்தாதுன்னு இவ வேற இந்த குடும்பத்துக்கு பெரிய களங்கத்தை ஏற்படுத்திட்டா. நான் பெத்த ரெண்டு பிசாசுகளும் உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் பண்ணிட்டாங்கம்மா. இப்ப நான் வேலை பார்க்குற தகுதியை முழுசா இழந்துட்டேன். இது வரைக்கும் நீங்க பண்ண உதவிக்கு ரொம்ப நன்றிம்மா. என் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் அதை மறக்க மாட்டேம்மா. நான் இப்பவே இவளை கூட்டிட்டு வீட்டை விட்டு வெளியில போயிடுறேம்மா. ஏய் வா,
அப்பாடா.
உன்னதான் கூப்பிடறேன்ல, வா வா போலாம்.
ரத்னம், அவசரப்படாம கொஞ்சம் பொறுமையா இரு. அந்த பத்திரிகையில வந்த செய்தியே உண்மைன்னு நீயும் நம்புறியா?
உண்மை இல்லாம எப்படிம்மா இப்படி ஒரு செய்தி வரும்?
ஏன் ரத்னம், சக்திய பத்தி யாரு என்ன சொன்னாலும், அவளை பத்தி எப்படி நியூஸ் வந்தாலும் என் பொண்ணு தப்பு பண்ணிருக்க மாட்டான்னு உறுதியா நீதான் சொல்லணும். அவ எப்படிப்பட்டவன்னு ஒரு அப்பாவா உனக்கு நல்லா தெரியணும். சக்திய உனக்கு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும். ஆனா இந்த மாதிரி நேரத்துல நீதான் அவளுக்கு பக்க துணையா இருக்கணும். கொஞ்ச நாள் பழகுன எனக்கே அவ மேல அவ்வளவு நம்பிக்கை இருக்கிறப்ப ஒரு அப்பாவா உனக்கு அவ மேல எவ்வளவு நம்பிக்கை இருக்கணும்.
எப்படியாவது இவளை இங்கிருந்து கூட்டிட்டு போயிடலான்னு பார்த்தா இந்த அம்மா நிறுத்தி வச்சு நமக்கே பாடம் நடத்திக்கிட்டு இருக்கே.
என்ன ரத்னம், ருத்ரா சொன்னதை கேட்டல?
ஆ
சக்தி மேல உனக்கு தான் அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கணும், புரிஞ்சுதா?
ம் புரிஞ்சுதுங்கய்யா.
மம்மி, அவர் பொண்ணை கூட்டிட்டு அவரே போறேன்னு சொல்றாருல்ல, தொல்லை ஒழிஞ்சதுன்னு அனுப்பி வைங்க மம்மி. இவ இங்க இருந்தானா இன்னும் இந்த மாதிரி பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கும்.
நீ கொஞ்சம் அமைதியா இரு அனிதா, இது உனக்கு தேவையில்லாத விஷயம்.
அனிதா சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? எப்ப ஒருத்தரால நமக்கு பிரச்சனைன்னு தெரிஞ்சிருச்சோ அப்பவே அவங்கள வீட்டை விட்டு துரத்துறது தானே நமக்கு நல்லது.
யாரோ ஒருத்தன் தப்பா நியூஸ் போட்டதுக்காக நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவோ நல்லது பண்ண சக்தியை வீட்டை விட்டு அனுப்பணுமா?
அந்த மின்னல் மணிங்கிறவன் நிறைய ஃபேக் நியூஸ் போடுவானா. அவன் பண்ண பாவத்துக்கு தண்டனையும் அவனே தான் தற்கொலை பண்ணிக்கிட்டானே. இதுல இருந்தே தெரிய வேண்டாம் அவன் போட்ட நியூஸ் எல்லாம் பொய்ன்னு. அது மட்டும் இல்லாம சக்தியை இந்த நேரத்துல வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னா பத்திரிகையில வந்த நியூஸ் உண்மைன்னு ஆயிடாது. மீடியாவிலையும் எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருவாங்க. அது இன்னும் நமக்கு பெரிய பாதிப்பாதான் முடியும். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
ஆ, ருத்ரா சொன்னதை எல்லாரும் கேட்டீங்கல்ல? இனிமே இந்த பிரச்சனையை பத்தி யாரும் எதுவும் பேச வேண்டாம். ரத்னம் நீ போய் உன் வேலையை பாரு.
ஐயா. சரிங்க ஐயா.
சக்தி, நீ போய் உன் வேலையை பாருமா.
ம்.
இவரு ஒருத்தர்.